السلام عليكم ورحمه الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم النبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الله عز وجل يقول انا ان الله أبدي بي وأنا هو إذا دعاني متفق عليه அன்னலம்பெருமான சுரேக்கரீம் சல்லம் லாஹு அலி வசல்லம் அவர்கள் அருள் வாக்கு தந்ததாக அபு ஹரிதா அதிய அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் நிச்சயமாக அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கிறான் நான் என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதை பொறுத்து தான் நான் இருக்கிறேன் என்னிடத்தில் அவன் துவா செய்தான் என்றால் நான் அவனோடு இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் கூறிக்கொண்டிருக்கிறான் அல்லாஹுவை பற்றி நாம் உயர்ந்த எண்ணம் கொள்ள வேண்டும் சிறந்த எண்ணம் கொள்ள வேண்டும் அவன் கிருபையாறலு மிக சிறந்த கிருபையாரன் உதவியாரில் மிக சிறந்த உதவியாரன் பாதுகாவர்களே மிக சிறந்த பாதுகாவர் இது போன்ற எண்ணங்களோடு நாம் அல்லாஹுவை அணுகினோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு துணை நிற்பான் நாம் துவா கேட்கிற போது அல்லாஹ் நம்முடன் இருப்பதாக அல்லாஹுவே சொல்லுகிறான் நான் உன்னோடு இருக்கிற போது உனக்கு என்ன கவலை உனக்கு என்ன பிரச்சனை என்பது போன்றுதான் இந்த வாசகங்கள் அமைந்திருக்கின்றன சில பேர் என்ன செய்வார்கள் வருத்தப்படுவார்கள் புலம்பிக் கொண்டிருப்பார்கள் அங்கலாய்த்து கொண்டிருப்பார்கள் நான் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறானே என்றெல்லாம் என்ன செய்வார்கள் அல்லாஹுவை பற்றிய விமர்சனங்கள் செய்து கொண்டிருப்பார்கள் புரியாமல் விளங்காமல் பேசிக்கொண்டிருப்பார்கள் ஆனால் இந்த எண்ணம் வர வேண்டும் எந்த எண்ணம் வர என்றால் நாம் எப்படி அல்லாஹுவை பற்றி நினைக்கிறோமோ அதை தான் அல்லாஹ் இருக்கிறான் உயர்வாக நினைத்தோம் என்றால் சிறப்பாக நினைத்தோம் என்றால் அதற்கு தக்கவாறு அல்லாஹ் நம்மை சிறப்பாக வாழச் செய்வான் வளமாக வாழச் செய்வான் என்கின்ற எண்ணங்களோடு நாம் இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும் என்பதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை இதை அல்லாகுவே ஒரு அருள்வாக்காக தருகிறான் இது வந்து அதிச குதிசியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதற்கு பல்வேறுபட்ட எடுத்துக்காட்டுகளை நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாகூடத்தில் நாம் துவா கேட்கிறோமே பல சந்தர்ப்பங்களில் கேட்கிறோம் எப்போவெல்லாம் நாம் அல்லாகூடத்திலே கையெந்த வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்போதெல்லாம் நாம் கையெழுந்துகிறோம் குறிப்பாக இந்த ஐவேளை தொழுகிக்கு பின்னாலே நாம் கேட்கிற துவாவுக்கு ஈடு இணையே கிடையாது என்ன காரணம் நாம் அவனை வணங்கிவிட்டு தொழுது விட்டு அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு விட்டு நாம் அல்லாஹுடத்திலே துவா கேட்கிற போது அல்லாஹுடைய கருணை அவனுடைய அருள் சுரக்கிறது இதோ முஜாஹிது ரஹமத்துல்லா அலைவர்கள் கூறுகிறார் இந்த தொழுகைதான் நேரங்களிலே மிக சிறந்த நேரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது கல்ப சலமாக எனவே நீங்கள் ஐவேளை தொழுது விட்டு நீங்கள் துவா செய்யுங்கள் என்று முஜாஹிது அஹமத்துல்லா அலை அவர்கள் என்ன செய்கிறார்கள் சில ஹதீஸுகள் ஆயத்துக்களை அடிப்படையாக வைத்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எனவே நாம் பல சந்தர்ப்பங்களில் துவா கேட்டாலும் கூட ஐ தொழுதுவிட்டு ஏந்திய கையை வெகு சீக்கிரம் இறக்கக்கூடாது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் மனமுருகி கேட்க வேண்டும் கெஞ்சி கெஞ்சி மன்றாடி மன்றாடி கேட்க வேண்டும் முடியுமானால் அழுது கேட்க வேண்டும் அல்லது அழுதவர்களுடைய நிலையிலே கேட்க வேண்டும் நிச்சயமாக அல்லாஹ் ரபுலான் இந்த துவாவை கபூர் செய்வான் ஒரு மாபெரும் மேதை கூறுகிறார்கள் தவ ஞானி கூறுகிறார்கள் இல்லலத் லலல்த தது ஊ அலாமல் லலமக்க இன்னல்லாக தாலா எப்பொழு ஹுனாக்க ஆகரு எதுவும் அலை வெயின் சீத்த இஸ்தஜமுனாலக்க வஸ்தஜமுனாலோ வெயின் சீத்த வசியகுமா அவுஃபி யோமன் கேமா முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு பலரும் பல வகையான அனிதங்கள் செய்திருப்பார்கள் துரோகங்கள் செய்திருப்பார்கள் அவர்களுக்கு எதிராக நாம் துவா செய்து கொண்டு நம்முடைய நேரம் காலத்தை வேஸ்ட் பண்ணியிருக்க வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கக்கூடாது எனக்கு இன்னாரெல்லாம் இந்த வகையில் செய்து செய்திருக்கிறார்கள் அனிதம் இணைத்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ் அவர்களை நீ விட்டு வைக்காது அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டு என்று கேட்பதை விட பாசிட்டிவாகவே கேட்க வேண்டும் யா அல்லா என்னுடைய நிலைமைகளை சீராக்கு என்னுடைய உயிரை நீ காப்பாற்றி என்னுடைய உடமையை காப்பாற்று குடும்பத்தை நீ காப்பாற்று என்னை மட்டுமல்லாமல் ஏனைய முஸ்லீம் சமுதாயம் ஏனைய சகோதர சமுதாயம் எல்லோரையும் நீ காப்பாற்று என்று நாம் துவா கேட்டோம் என்றால் அந்த துவாவுக்கு ஒரு மகத்துவம் இருப்பதாக ஒரு ஆரிஃப் கூறுகிறார்கள் அழகான முறையில் சொல்லுகிறார்கள் உமக்கு எதிராக யார் அனிதம் இழைத்தாரோ அவருக்கு எதிராக நீ துவா செய்து கொண்டு அதிலேயே நீ கங்கணம் கட்டி கொண்டிருந்தால் அல்லாஹ் உம்மை பார்த்து பேசுகிறானாம் உனக்கு எதிராக ஒருவர் துவா செய்து கொண்டிருக்கிறார் பத்வா செய்து கொண்டிருக்கிறார் அது தெரியுமா உனக்கு நீ யாருடைய மனசையாவது சங்கடப்படுத்திருப்பாய் யாருக்காவது ஏதாவது தீ அவர் உனக்கு எதிராக அவர் துவா செய்து கொண்டிருப்பார் நீ இன்னொருவருக்கு எதிராக பத்வா செய்து கொண்டிருக்கிறாய் உனக்கு எதிராக இன்னொருவர் பத்வா செய்து கொண்டிருப்பார் நீ என்ன நினைக்கிறாய் ரெண்டு துவாவையும் ஏற்றுக்கொள்ளவா நீ பிறருக்காக பிறருக்கு எதிராக கேட்கிற துவாவையும் ஏற்றுக்கொண்டு உனக்கு எதிராக எவர் துவா கேட்கிறாரோ அதையும் நான் கபுல் செய்யலாம் ஏற்றுக்கொள்ளவா எனவே நீ அதை விடு விட்டு விட்டு என்னுடைய மன்னிப்பை கேளுங்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய மன்னிப்பை சீத்த வசியகுமா அபுவி யோமன் கியாமா யா அல்லா எங்கள் பாவங்களை மன்னித்துக்கொள் யா அல்லா எங்களுக்கு ஹிதாய்த்து செய்து அருள் புரி யா அல்லா என்று நீ கேளு என்று அருமை சகூதரை இப்படித்தான் நாம் அல்லாஹுலத்தில் கேட்க வேண்டும் நேரத்தை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது நமக்கு என்ன தேவையோ நம்முடைய சமுதாயத்துக்கு என்ன தேவையோ நம்முடைய குடும்பத்தினருக்கு என்ன தேவையோ அதையே நாம் முக்கியமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் சில நிகழ்ச்சியில் இங்கே பதிவு செய்கிறார்கள் ஒரு நிகழ்ச்சி மிக முக்கியமான ஒரு விஷயம் பல முறை நாம் கேட்டதாக இருக்கலாம் காலி என்கின்ற ஒரு மாபெரும் மாமேதை இருக்கிறார்கள் ஒரு முறை ஹஜ்ஜாஜிகள் எல்லாம் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் புனித அரஃபா மினா முஸ்தரிஃபாவில் துருக்குமான் என்கிற பிரதேசத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார் அவரால் என்ன செய்ய முடியவில்லை துவா கேட்க தெரியவில்லை சாக்கித்து எதுவோ எவ்வளோ எத்தனை பேரை பார்க்கலாம் உம்ராவிலே அவர்கள் எப்படி துவா கேட்பது என்று தெரியாமல் தெரிவிக்கொண்டிருப்பார் நீங்க துவா கேளுங்க நாங்கள் ஆமின்னு சொல்றோம் அதே போன்றுதான் அவர் ஆனால் அவர் நல்ல மனிதர் உள்ளம் நடுங்குகிறது கண்ணீர் விட்டு அழுகிறார் அவர் அவருக்கு தெரிந்த பாஷையிலே பேசுகிறார் காரணம் அவருக்கு ஒழுங்கான முறையில் சீரான முறையில் அழகான முறையில் துவா செய்ய தெரியவில்லை எனவே அவருக்கு தெரிந்த மொழியில் அவர் சொல்கிறார் அல்லாஹுமே என் குத்தாலமும் அன்னிலா ஊசினு செய்யமுன்னத உனக்கு தெரியுமையா அல்லா எனக்கு சரியா துவா கேட்க தெரியாதுன்னு உனக்கு தெரியும் அல்லா ஃபாஸ்களுக்க நான் பண்ண வேண்டேன் என்ன கேட்குறேன்னா மா எத்துல போன மின்க பி இதோ நூற்றுக்கணக்கான ஹஜ்ஜாஜுகள் இங்கே ஹஜ்ஜு ஹஜ்ஜு செய்து கொண்டே என்னென்னவெல்லாம் நல்ல துவாக்கள் கேட்கிறார்களோ அந்த துவாக்களை யார்தான் நான் விடத்தில் கேட்கிறேன் இவ்வளோ அழகான துவா பாருங்கள் எனக்கு கேட்க தெரியவில்லை ஆனால் பிற சகோதர ஹாஜிகள் துவா கேட்கிறார்கள் அவர்கள் கேட்பதெல்லாம் ஹயு பறக்கத்தை தான் கேட்பார்கள் அது என்ன கேட்கிறார்கள் என்பது தெரியாது ஆனால் ஹயுறு பறக்கத்தை தான் கேட்பார்கள் நான் அந்த ஹயுறு பறக்கத்தை கேட்கிறேன் யா அல்லா யா அல்லா மா எத்தூன மின்கமிமா தாவ் என்று துவா கேட்டு அவர் நிறைவு செய்து விட்டார் அனுப்பிச் செல்வதேன் பாருங்கள் ஒரு வாயில்லா பூச்சியை போன்று ஒரு அப்பாவி ஒரு மனிதர் இப்படி அவர் துவா கேட்டுவிட்டு அவர் அமைதியாகிவிட்டார் சில நல்லவர்கள் அவரை கனவிலே காண்கிறார்கள் எப்படி கனவிலே காண்கிறார்கள் என்றால் அல்ல கபில ஹஜ்ஜன்னாசி தாவத்தி இதவத்தை தானிக்க துருக்குமானே எல்லா மக்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்தான் இவருடைய துவாவின் பறக்கத்தினால் யாருடைய துவா இந்த நண்பருடைய ஒரு துவாவின் பறக்கத்தினால் அங்கே அல்லாஹ் இதயத்தை பார்க்கிறான் மனசை பார்க்கிறான் வார்த்தை அலங்காரத்தை பார்க்கவில்லை என்ன காரணமும் லிமா நதர இலா நப்சி ஃபக்ரி ஃபாக்கா அவருடைய தோற்றமே ஒரு ஃபக்ரு ஃபாக்கா ஒரு எளிமையான தோற்றம் ஒரு அடக்கமான தோற்றம் அவர் கேட்கிற அந்த துவாவுனுடைய பாணி இருக்கிறதே அது வந்து மனமுருகி கேட்கிறார் நாம் துவா கேட்கிறோமே ஒரு மனமுருகி கேட்க வேண்டும் இதமார்ந்த முறையில் நாம் கேட்க வேண்டும் அப்படி கேட்கிற போது அல்லா நிச்சயமாக கருணையாரு நமக்கு கருணை காட்டுவான் என்பதிலே சிந்தித்து சந்தேகமே கிடையாது பாருங்கள் அந்த ஒரு நண்பர் கேட்கிற துவா அந்த துவாவுடைய ஒரு மறக்கத்தை பாருங்கள் அத்தனை பேருடைய துவா கபூலாகிறது என்றால் சற்று யோசித்து பார்க்கிறோம் இதுபோல் இன்னும் ஒரு சிறிய நிகழ்ச்சி எல்லாமே முன்னோர்கள் நல்லோர்கள் அவுளியாக்கள் இறைநசு செல்வர்கள் வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகள் நம்முடைய படிப்பினைக்காக சொல்லப்படுகின்ற நிகழ் இப்ராஹிம் அதுகம் ரஹமுத்துள்ளா அலுவலன் தாஜு தாஜ் சரியத் எஸ் ஆர் சம்சுஹுதாந்தவர்கள் இப்ராஹிம் அதுகம் பற்றி அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் ஒரு கப்பல் பிரயாணம் பயங்கரமான காற்று வீசுகிறது இனி நாம் பிழைப்போமா இல்லையா என்கிற ஒரு ஒரு பயம் ஒரு அச்சம் ஒரு பீதி அவர்களுக்கு ஏற்படுது பக்கன்னாஸ் மக்கள் எல்லாம் கோவன அழுக ஆரம்பித்து விட்டார் சில சம்பவங்கள் நாம் எதிர்பாராமல் நடக்கும் இதோ புனித மக்காட்டு மதியனாவுக்கு ஒரு பேருந்து சென்று கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் பயங்கரமான ஒரு டேங்கரில் அந்த பஸ் பேருந்து சென்று தாக்கியதன் பேரில் எத்தனை பேர் அங்கே மரணமாகிவிட்டார்கள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் நம்முடைய மக்களை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் மிகவும் வேதனையான எல்லாம் அதிகமான பேர் இந்தியர்கள் என்று கூறுகிறார்கள் இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் அந்த நேரத்திலே அன்பான பெருமக்களை நாம் அல்லாஹுல கையேந்த வேண்டும் மக்கள் அழுது புலம்புகிறார்கள் கப்பல் அது தள்ளாடி இனி நாம் பிழைக்க ஒரு முடிவுக்கு வரார்கள் அந்த கப்பலிலே இப்ராஹிம் அதுகம் அலைவர்கள் அசந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள் ஒரு போர்வையை போர்த்து கொண்டு எல்லோருமே அணுகிறார்கள் கதறுகிறார்கள் ஆனால் இவர் தூங்கி கொண்டிருந்தவர் திடீர்னு கண் விழித்து அவர் என்ன செய்தார் நல்ல ஸ்டாண்டர்டாக அமர்ந்தார் சொன்னார் அல்லாவை பார்த்து பேசினார் ஓ ஐத்தனா குதிரத்த நீ எங்கிட்ட காமிச்சிட்டேன் திடல்ல வாழ்ந்தாலும் கடல்ல வாழ்ந்தாலும் உன்னுடைய குதிரத்தை உன்னுடைய ஆளுமை தான் உன்னுடைய வல்லமை தான் வேலை செஞ்சுட்டு இருக்குது அதை நாங்கள் பார்த்துட்டோம்னா அல்ல அல்லாட பேசுறாரு அர ஐத்தனா ஃபாரினா காரின் இப்போ நீ எங்களுக்கு காமிக்க வேண்டியது உன்னுடைய மன்னிப்பை காமி நாங்கள் ஏதாவது பாவங்கள் செஞ்சிருந்தோம்னா அந்த பாம்புகளை மண்ணிடலா கேட்குறாரு அவர் ஒரே வார்த்தை ஒற்ற வரி தான் ஆரம்பிச்சவதில்லை எவ்வளோ அழகான பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுங்கிற வார்த்தை அராய்த்தனா குதிரத்தக்கே பாரினா அப்புவ கே உன் நீ எனக்கு வெளிப்படுத்து இந்த வார்த்தையினுடைய ஒரு வேகம் பாருங்க இந்த வார்த்தையினுடைய ஒரு வரக்கத்தை பாருங்க பதாகபர் ரீஹ் அந்த காற்று சென்று விட்டது வ சக்கனல் பஹரு கடல் அமைதியாகிவிட்டது கப்பல் சீராக செல்ல ஆரம்பித்து விட்டது இதெல்லாம் நடந்த உண்மை அருமை சகோதரர்களே நம்ம அல்லாஹுடத்தில் கேட்கிறபோது இப்படி நாம் கேட்க வேண்டும் ஒரு உரிமையோடு கேட்க வேண்டும் யா அல்லா நீ சர்வ சக்தி பெற்றவன் யா அல்லா நீ சர்வ வல்லமை படைத்தவன் உன்னால் முடியாது எதுவுமே கிடையாது எவ்வளவு காலமாக யா அல்லா உன்னிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உன்னுடைய குதிரத்தை நீ காண்பித்துக் கொண்டிருக்கிறாயே எங்கள் பாவங்களை மன்னிக்க மாட்டாயா அல்லா உன்னுடைய ரகமத்தை பயன்படுத்தி என்று கேட்டால் நிச்சயமாக அன்பான பெருமக்களை அரோகமுறை என்று ரகமத்து செய்வான் எனவே நாம் துவா கேட்கிறோம் என்றால் அந்த நாம் எப்படி நாம் அல்லாஹ் பற்றி நினைக்கின்றோமோ அந்த நினைப்பை பொறுத்து அல்லாஹ் நமக்கு அருள் பாலிக்கிறான் நாம் கேட்கின்ற போது இப்படி உருக்கமாக அதே சமயத்தில் உள்ளட்சத்தோடு அதே சமயத்தில் பரிசுத்தமான வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கை இப்ராஹிம் அதிமுக கேட்டார் உடனே துவா கபூல் ஆகிடுச்சு என்றால் நாம் கேட்டால் உடனே கபுல் ஆக வேண்டுமென்றால் நாம் ஒரு சுய பரிசோதனை செய்து நாம் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டு நாம் கேட்கிற துவாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் கிடைக்கும் என்பதை விளங்கி வாழ்வோம் அல்லாஹ் ரபில் நல்ல ஒரு பிரிவானாக வாஹிருத் தாவா நான்